அன்பிற்கு இனிய நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். நான் இந்த படத்தில் பாக்கிய யோக முத்திரை உள்ள படம் இணைத்துள்ளேன். உள்ளங்கையில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் குடை போன்ற வடிவ அமைப்பில் உள்ள முத்திரை அமைந்திருந்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வசதியானவர்களாகவே இருப்பார்கள், அறிவாளிகளாக இருப்பார்கள். பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமே இவர்களுக்கு மேலோங்கி நிற்கும். நண்பர்களுக்கு உதவி செய்வார்கள், கஷ்டப்படும் உறவினர்களுக்கும் உதவி செய்வார்கள். இவர்கள் இருக்கும் காலம் வரை உதவி செய்வதே இலக்காக வைத்திருப்பார்கள். தன்னார்வ தொண்டு நிறுவனம் அமைத்து நிறைய சேவை செய்வார்கள். இது போன்று உள்ளங்கையில் ரேகை முத்திரை உள்ள அமைப்பு அரசியல்வாதிகளுக்கு அமைந்திருந்தால் அவர்கள் நல்ல பெயர் புகழோடு அரசியலில் தன்னுடைய பெயரை நிலைநிறுத்திக் கொள்வர். ஆகையால் இது போன்ற முத்திரை உங்கள் கைகளில் இருக்கிறதா என்பதை தெரிந்து அதன்படிதான் நாம் இருக்கின்றோமா என்பதை உணர்ந்து மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு கொள்ளவும். இது போன்று நல்ல தகவல்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும் வீடியோக்களில் விளக்கமாக சொல்கின்றேன். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். குறை இருந்தால் சுட்டி காட்டுங்கள், நிறை இருந்தால் வாழ்த்து தெரிவிங்கள். நன்றி, நன்றி.